அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் அதிசாரமாக வக்ர பெறப்போகும் குரு பகவானால் தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவான் கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடியவர் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கின்றன. அதே போல விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தி பெருமையும் புகழும் கொண்டு திகழ்பவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியான், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழ் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியார் குரு பகவான் தான். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்தி நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பார்கள். வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். குறிப்பாக வேதம் அறிந்த பிராமணர்களும் பசுக்களுக்கும் அதிபதியும் குரு பகவானே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவானை சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்து குழந்தைகள் நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்த தல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவான் சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமை அடைவார்கள். பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடை முடியாத நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை தன் சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூவரும் நட்பு கிரகங்கள் ஆவார்கள். சுக்கிரனும் புதனும் பகை கிரகங்கள் ஆவார்கள். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசியில் வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கடகத்தில் சஞ்சரிப்பது என்பது நன்மை செய்யாதுங்க. அது மட்டுமில்லாம சனி பகவானும் ராகுவும் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு அனுகூலமாக கும்பராசியில் இணைந்திருப்பதால் செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் கூட வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியமோ அல்லது பணப்பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த செலவுகளும் சுப செலவுகளாகவே அமைய இருக்குது. அலைச்சலும் உழைப்பு அதிகரிக்க இருக்குதுங்க. விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்களும் தாமதங்களும் கவலை அளிக்கும். மருத்துவ செலவுகளை சமாளிக்க இயலாது. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களையும் கடின உழைப்பையும் தவிர்ப்பது அவசியங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் குற்றம் குறை காணாது சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மன அமைதியை உதவுங்க. பிறருக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கொடுத்தாலும் திரும்ப வராது என கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. இத்தருணங்களை பொறுத்தவரை தனுசு ராசினியர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக பல மாதங்களாக வருடங்களாக காத்திருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். மொத்தத்தில் தனுசு ராசினியர்களுக்கு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் ராகுவும் சுபபலம் பெற்று ஆதரவாக வலம் வருவது. அலுவலகத்தில் கடமைகள்ல திறமை ஓங்குங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு ஒன்றையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலையும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்து அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஏற்பட இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் அன்பர்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் சலுகைகள் ஆகியவை கூடுதலாக கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய இரு துறைகளும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. கும்பராசியில் ஏற்பட்டுள்ள வக்ர சனி மற்றும் ராகு ஆகிய இரு கிரகங்களின் கூட்டணியில் சுபபலத்தினால் நல்ல வியாபாரத்தையும் லாபத்தையும் எதிர்பார்க்கலாங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதில் ஆவலோடு அளவோடு புதிய முதலீடுகள்ல இறங்கலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு மிகவும் சாதகமான ஒரு தருணம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் நடித்துள்ள படங்கள் நல்ல வரவேற்பையும் வருமானத்தையும் புகழையும் உங்களுக்கு தேடி தரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் ஆகிய இரு கிரகங்களின் ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இருந்தாலும் மற்ற கிரகங்களுக்கும் இவற்றில் பங்கு உண்டுங்க. அதனால் உங்களுக்கு கட்சியில் ஆதரவும் உங்களுக்கு பொறுப்பும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் உங்களுக்கு ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சற்று பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் குறைய இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கூடா நட்பு கேடாய் முடியும் நிலை உருவாகும். நண்பர்கள் எவருடனும் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல் எதிர்காலத்திற்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே விவசாயத்துறையை தங்களுடைய பிடியில் கொண்டுள்ள செவ்வாய் சூரியனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. பழைய கால்நடைகள் சேர இருக்கு யோகம் உள்ளதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய பொறுமைக்கும் அனுசரித்து நடந்து கொள்ளும் சுபாவத்திற்கும் சோதனையான ஒரு தருணம் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் அல்லது பாராயணியம் படித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.